குற்றப்புலனாய்வு திணைக்களம் சிஐடியால நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இனி என்ன நடக்கும், இல்லாட்டி என்ன நடக்கலாம் என்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டக்ளஸ் தேவானந்தா எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் இல்லாட்டி மூன்று நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு சிஐடியால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார். அதுக்கான அனுமதியும் சிஐடிக்கு கிடைச்சிருந்தது. தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட இருக்கு. அடுத்து என்ன நடக்கும் என்றதுக்கான ரெண்டு சாத்தியக்கூறுகள் இருக்கு. எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் டக்ளஸ் தேவானந்தா முன்னிலைப்படுத்தப்படுவார் மூன்று நாட்களுக்கு பிறகு. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விசாரணை சம்பந்தமான முன்னேற்ற அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். இப்போ சில நேரத்தில் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து நடந்து கொண்டிருக்கிற விசாரணை, அதுக்கு பிறகும் அவர் வெளியில தான் இருக்கிறார். விசாரணைகளுக்கு எந்த விதத்திலையும் அவர் அழுத்தம் விடுக்கவும் இல்லை, சாட்சிகளை அச்சுறுத்தவும் இல்லை. இதனால பிணை கொடுக்க முடியும் சொல்லி அவருடைய சட்டத்தரணிகள் லோயர்ஸ் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம். அது சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவர் பிணையில வெளியில வருவார் மூன்று நாட்களுக்கு பிறகு. இது முதலாவது சாத்தியக்கூறு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது, தடுப்பு காவல் இருக்கிறது பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. ஒரு துப்பாக்கி சம்பந்தமான ஆயுதம் சம்பந்தமான விசாரணை பயங்கரவாத செயற்பாடுன்ற அடிப்படையில் போதைப் பொருளை கடத்தல் குழுவுக்கு ஒரு துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு அந்த துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம், கொலைகள் நடத்தப்பட்டிருக்கலாம். ஒரு பயங்கரவாத செயற்பாடு என்ற அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட முடியும். அப்படியா இருந்தால் அவர் இப்போதைக்கு வெளியில வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இப்ப பிள்ளையானுக்கு என்ன நடக்குதோ அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் நடக்கிறதுக்கும் ஐம்பது வீதம் ரெண்டு விதமாகவும் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. இப்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு பல சம்பவங்களை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு வருதுன்னு சொல்லி செய்திகள் வெளிவந்திருந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணையா இருக்கலாம், கிழக்கு மாகாணத்தில் நடந்திருக்கிற படுகொலைகள், கடத்தப்பட்ட சம்பவங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்களை பற்றி பிள்ளையான்ட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா இந்த நைன் எம்எம் பிஸ்டல் சம்பந்தமான சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இபிடிபி மேல இல்லாட்டி டக்ளஸ் தேவானந்தா மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமெல்லாம் சொல்லப்படாம எங்களுக்கு தெரியாம விசாரணைகள் நடத்தப்படலாம். பிள்ளையானுக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கு. டக்ளஸ் தேவானந்தாட்டையும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. என்னன்னு சொன்னா, ஆசாத் மௌலானா பிள்ளையான் மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தார். பிள்ளையானோட செயற்பட்ட செயலாளர், மொழிபெயர்ப்பாளர்னு சொல்லி சொல்லப்படுற ஆசாத் மௌலானா வெளிநாட்டுல தஞ்சம் கோரி இருக்கிறார். சேனல் ஃபோர் ஆவணப்படத்துல டாக்குமெண்ட்ரியில வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தார். ஆட்சி மாற்றத்துக்காக இது நடத்தப்பட்டிருந்தது, பிள்ளையான் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறார், சில தரப்புகளோட நேரடியான சந்திப்புகள் நடத்தப்பட்டிருந்ததுன்னு சொல்லி ஆசாத் மௌலானா குற்றம் சாட்டி இருந்தார். அதை பற்றி பிள்ளையான்ட்ட விசாரணைகள் நடத்தப்படுது. இதே குற்றச்சாட்டை முன்வைச்ச இதே ஆசாத் மௌலானா பிள்ளையான் தரப்போட சேர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தான்றதும் இங்கு ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது.
டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் ஆசாத் மௌலானாவுக்கும் இடையிலான பழக்கம் வந்து ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்தது. இது ஆசாத் மௌலானாவை எழுதியிருக்கிற விஷயத்தை நான் குறிப்பிடுறேன். பொது வளமையா சொல்ற மாதிரி இது கற்பனையோ வாய்க்கு வந்த விஷயமோ கிடையாது. ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காலகட்டத்தில் பேராதனிய பல்கலைக்கழகத்தில் ஆசாத் மௌலானா படிச்சு கொண்டிருந்த நேரத்தில் தினமுரசு பத்திரிகைக்கு, இபிடிபியால் நடத்தப்பட்டு கொண்டிருந்த தினமுரசு பத்திரிகைக்கு ஆசாத் மௌலானா கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் ஆசாத் மௌலானாவுக்கும் இடையில ஒரு பழக்கம் ஏற்படுது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் இல்லாட்டி அதுக்கு முதல்ல அவருக்கு ஒரு அரச நியமனம், ஒரு திணைக்களத்தினுடைய செயலாளர் என்ற பொறுப்பையும் கூட என்ன சொன்னார், அதிகாரம் இருக்கிற நபர், பதவியில் இருக்கிற நபரா டக்ளஸ் தேவானந்தா இருக்கிறார். அப்ப ஆசாத் மௌலானா கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கிறார், பழக்கமானவர். ஒரு அரச தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு நிறுவனத்துல வேலை வாய்ப்பு டக்ளஸ் தேவானந்தாவால பெற்றுக் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் கருணா விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு போனதுக்கு பிறகு டக்ளஸ் தேவானந்தா ஆசாத் மௌலானாவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்கிறார். இது ஆசாத் மௌலானாவே குறிப்பிட்டிருக்கிற ஒரு விஷயம்ன்றதை திரும்ப ஞாபகப்படுத்துறேன். அப்படி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு என்னன்னு சொன்னா, கருணா பிரிஞ்சு வந்திருக்கிறார், அவர் சம்பந்தமான சில செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியிருக்கு, அவருக்கு நீங்க போய் உதவி செய்யுங்க, வேலை செய்யுங்கன்னு சொல்லி தன்னோட இருந்த இல்லாட்டி தனக்கு தெரிஞ்ச நெருக்கமான பழக்கமான ஆசாத் மௌலானாவை டக்ளஸ் தேவானந்தா கருணா குழுவோட சேர்ந்து செயற்படுறதுக்குன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அதுக்கு பிறகு அன்றைய காலகட்டத்தில் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவோட கோட்டாபய ராஜபக்ச கருணா குழு கருணா கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்ததாம். இந்த கூட்டத்துல முக்கியமா பேசப்பட்ட விஷயம் கருணா குழுவை எப்படி பயன்படுத்துறது என்றது சம்பந்தமா அதிகம் பேசப்பட்டிருந்தது. அதில் நான் கலந்து கொண்டிருந்தேன் சொல்லி ஆசாத் மௌலானா குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகுதான் பிள்ளையானோட பழக்கம் ஏற்பட்டிருந்தது. பிள்ளையானோட சேர்ந்து செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தார் கருணாட்டிருந்து பிரிஞ்சு. இந்த மாதிரியான ஒரு தொடர்பும் வந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் கருணா குழுவுக்கும் ஆசாத் மௌலானாவுக்கும் இடையில இருக்கு. ஆசாத் மௌலானா பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு நபர்னு சொல்லி குற்றம் சாட்டி இருந்தார். ஆசாத் மௌலானா அந்த இடத்துக்கு போறதுக்கு காரணமானவர் டக்ளஸ் தேவானந்தா என்ற அடிப்படையில சில நேரத்துல அதை பற்றியும் விசாரணைகள் நடத்தப்படலாம், நமக்கு தெரியாது. அப்படியான ஒரு சாத்தியக்கூறும் இருக்கு. இப்ப டக்ளஸ் தேவானந்தாட்ட நடத்தப்பட இருக்கிற முக்கியமான விசாரணையா ஊடகங்கள்ல இப்போதைக்கு சொல்லப்படுற தகவல் நைன் எம் எம் பிஸ்டல் எப்படி மாக்காந்துரை மதுஷ் குழுவுக்கு மாக்காந்துரை மதுஷுக்கு போனது, பாதாள குழுவோட டக்ளஸ் தேவானந்தாவுக்கு என்ன தொடர்பு இருக்கு என்றது மட்டும். இது இப்போதைக்கு சொல்லப்படுற ஒரு காரணம். என்று கேட்டால் அதை நிரூபிக்கிறதுக்கான நியாயமான சந்தேகம் என்ற அடிப்படையில் வந்து ஆர்மியோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்க்கிற நேரத்தில் ராணுவத்தினுடைய துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொடுக்கப்படுது. மாக்காந்துரை மதுஷ் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு ஒரு பிஸ்டல் கண்டுபிடிக்கப்படுது, ரெண்டு சீரியல் நம்பர் உண்டு. அப்ப டக்ளஸ் தேவானந்தா எதுக்காக அந்த துப்பாக்கியை கொடுத்தார் என்ற அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட இருக்கு. இது நமக்கு இப்போதைக்கு சொல்லப்படுற ஒரு விஷயம். இபிடிபி மேல சுமத்தப்படுற ஏராளமான குற்றச்சாட்டுகள், அதுல முதன்மையானது நிமலராஜன், மயில் வாகனம் நிமலராஜன் கொலை செய்யப்பட்ட, சுட்டு கொலை செய்யப்பட்ட, அதிகார பாதுகாப்பு வலயத்துல வீட்டுக்குள்ள இருந்த சந்தர்ப்பத்துல சுட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் நடத்தப்பட்டிருந்தது. இபிடிபி மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. சந்திரிகா அம்மையார் இருக்கிறாங்க. ஒரு பொது தேர்தல் நடத்தப்படுற காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மயில்வாகனம் நிமலராஜன் அவருடைய வீட்டில் வச்சு கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு பொது தேர்தல் நடக்க இருந்தது. பொது தேர்தல் நடக்கிற காலகட்டத்தில் மயில்வாகனம் நிமலராஜன் வந்து சிங்கள ஊடகம், சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் என்று சொல்லி எல்லா ஊடகங்களுக்கும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். வீரகேசரி, ராவைய, பிபிசி வரைக்கும் வேலை செய்கிறார். இபிடிபி சம்பந்தமா, இபிடிபியினுடைய வன்முறைகள் சம்பந்தமாகவும் தேர்தல் மோசடிகள் சம்பந்தமாகவும் சர்வதேச அறிக்கைகளை மேற்கோள் காட்டி இந்த விஷயங்களை எல்லாம் நான் குறிப்பிடுறேன், இதுல வந்து பதிவு செய்கிறேன். இபிடிபி சம்பந்தமான கடுமையான விமர்சனமான பதிவுகளை, வன்முறைகள் சம்பந்தமான விஷயங்களை மயில்வாகனம் நிமலராஜன் எழுதி கொண்டிருக்கிறார். இதனால இபிடிபியால் அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாடு கண்டுகொள்ளப்படவே இல்லை. அதுக்கு பிறகு அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த முறைப்பாடு உரிய முறையில் விசாரிக்கப்பட்டிருக்குமா இருந்தால் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் யாருன்னு சொல்லி அப்பவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும், ஒரு கொலை தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த கொலை நடக்குது, திட்டமிட்ட மாதிரி அந்த கொலை நடக்குது. மூன்று பிள்ளைகளோட சர்வதேச அறிக்கைகளுக்கு குறிப்பிடப்படுற மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் அஞ்சு வயதுக்கும் குறைவு, மனைவியோடையும் மூன்று பிள்ளைகளோடையும் தன்னுடைய மருமகனும் அந்த வீட்டுல இருந்தாராம். அம்மா அப்பான்னு சொல்லி அந்த வீட்டுல இருந்த சந்தர்ப்பத்துல வழக்கம் போல அடையாளம் தெரியாத ரெண்டு மர்ம நபர்கள் வீட்டுக்குள்ள போறாங்க. முன்னுக்கு இருந்த மயில் வாகனம் நிமல்ராஜன் அப்பா மேல கத்தியால குத்தி தாக்குதல் நடத்தப்படுது. அவருக்கு காயம் ஏற்படுது. நிமல்ராஜன் வீட்டுக்குள்ள இருக்கிறார். வீட்டுக்குள்ள அறையில போய் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. துப்பாக்கிச்சூடு சத்தங்கள் கேட்குது. அதுக்கு பிறகு அவரை ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சிருந்தாலும் காப்பாற்ற முடியாம போயிருந்தது. அதிஉயர் பாதுகாப்பு வலயம்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட இடம் ரெண்டாயிரமாம் ஆண்டு காலகட்டம்ன்றது எப்படியான நெருக்கடியான ஒரு நிலைமை இருந்திருக்கும்ன்றது தெரியும். வெளியில வந்து சாதாரணமான நபர்கள் நடமாட முடியாது. ஆனா துப்பாக்கியோட வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ள துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு வெளியில போற சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் கைக்குண்டு தாக்குதலும் நடத்தி இருக்கிறார். அதுல மயில்வாகனம் நிமல்ராஜன் மருமகன் வீட்டுல இருந்த அவருக்கு கால் வந்து அவருக்கு கால் இப்ப கிடையாது அந்த தாக்குதலுக்கு பிறகு சொல்லி அந்த சர்வதேச அறிக்கையில வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பற்றின பதிவுகளை வாசிச்சு கொண்டு போற நேரத்துல இந்த மாதிரியான ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு முதல்லயே தனக்கு ஏதாவது நடந்தா இபிடிபி அதுக்கான காரணமா இருக்கலாம் சொல்லி அவர் ஒரு முறைப்பாடை பதிவு செய்திருந்தார். அதுக்கு பிறகு உரிய முறையில எந்த விதமான விசாரணையும் நடத்தப்படவே இல்லை. இபிடிபியினுடைய ஒரு சில உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டாங்க, விசாரணைகள் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த விசாரணையில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. இன்றைக்கு ரெண்டாயிரமாம் ஆண்டுன்னு சொன்னா இருபத்தி அஞ்சு வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு அதுக்கான ஆதாரங்கள், சாட்சியங்களை தேடுறதுன்றது சவாலான ஒரு விஷயம். ஆனால் அந்த சவாலை வந்து சிஐடி சிஐடியினுடைய இப்போதைய பணிப்பாளர் ஷானி அபேசேகர தலைமையிலான குழு வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டியதும் கட்டாயமானது. இது இபிடிபி செய்ததா இல்லாட்டி வேற யாரும் செய்திருக்கிறாங்களா என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கொலை நடந்திருக்கு. பக்கத்துல இருநூறு மீட்டர் தூரத்துல ஒரு பாதுகாப்பு அரண் இருந்ததா, முந்நூறு மீட்டர் தூரத்துல ஒரு இராணுவ முகாம் இருந்ததா. இது எல்லாத்தையுமே தாண்டி ஊரடங்கு சட்டம் இருந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் இருந்த ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் விசாரணை நடத்தப்படும் சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாலும், அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அந்த வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றப்படலை. அந்த படுகொலையை செய்தவர்கள் யாருன்னு சொல்லி சட்டத்தின் முன்னால குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இதுதான் சாதாரணமா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. இந்த மாதிரியான படுகொலைகள், கடத்தப்பட்ட சம்பவங்கள்னு சொல்லி ஏராளமா பதிவாகி இருக்கு. வசீம் தாஜூதீன் ரக்பி வீரர் கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அதுக்கு பிறகு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கிருலபன பிரதேசத்துல அந்த கொலை சம்பவம் நடந்திருந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது சேனல்ல வந்து ஒரு சீரீஸா நாங்க பார்த்திருந்தோம். வசீம் தாஜூதீன் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு விசாரணைகள் நடத்தப்படுது. அப்ப ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகம் கிருலப்பனையில அந்த கொலை நடந்த ரோட்ல, அதுக்கு அடுத்த ரோட்ல வந்து இருக்கு. அந்த ஆஃபீஸில் போய் சிஐடி கேட்குறாங்க, உங்களோட ஆஃபீஸில் வந்து சிசிடிவி இங்கே பக்கம் ரோடை பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு கொலை சம்பந்தமா நாங்கள் விசாரிச்சு கொண்டிருக்கிறோம், அந்த சிசிடிவியில் இருக்கிற விஷுவல்ஸை வீடியோ உங்களுக்கு தர முடியுமான்னு கேட்ட நேரத்தில் அந்த கட்சியால் அது மறுக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சி வேற யாருடைய கட்சியும் கிடையாது, டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இபிடிபி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சின்றதும் முக்கியமானது. வசீம் தாஜூதீன் யாரால படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் சொல்லி பரவலா குற்றம் சாட்டப்படுதோ அந்த தரப்போட டக்ளஸ் தேவானந்தாவும் சேர்ந்து செயற்பட்ட ஒரு நபர்ன்றதும் முக்கியமானது. இப்போ Douglas Devananda nine M M pistol சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருந்தாலும் விசாரணைகள் எந்த கோணத்துல எந்த சம்பவம் சம்பந்தமாக நடத்தப்படும் சொல்லி நம்மளால ஊகிக்கவும் முடியாது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்று நாட்கள்ல டக்ளஸ் தேவானந்தா வெளியில வருவாரா இல்லையான்ற கேள்விக்கான பதில் கிடைக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.